ஒரு மனுஷன் தான் பிறந்து படிச்சு இல்லை கூலி வேலை செஞ்சு இல்லை ஏதோ ஒரு வேலை செஞ்சு சம்பாதிக்கக்கூடிய அந்த சூழ்நிலை வரும்போது சம்பாதிக்கிற சூழ்நிலையும் மீறி ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அவன் வேலை செஞ்சு அந்த உடம்பு வேலை செய்யறதுக்கு ஒத்துழைக்காத போது அவனுக்குன்னு பின்னாடி அவனையே கவனிச்சுக்கிறதுக்கு ஒரு பணம் வேணும். அது வந்து கடைநிலையில இருக்கிறவங்க கூட இருக்கலாம், தொழிலதிபர்களா இருக்கலாம், இல்ல மன்னர்களா இருக்கலாம், இல்ல சிப்பாய்களா இருக்கலாம், யாரோ ஒருத்தர் இருக்கலாம். ஆனா அவங்களுக்கெல்லாம் நிரந்தரமா ஒரு பின்னாடி அவங்கள பாத்துக்கிறதுக்கு ஒரு பணம் வேணும். அந்த பணத்துக்கு பேரு என்ன வேணா வச்சுக்கலாம், சேமிப்புன்னு வச்சுக்கலாம், பென்ஷன் வச்சுக்கலாம், ஓய்வூதியம்னு வச்சுக்கலாம், அது என்ன வேணா வச்சுக்கலாம். அப்ப அந்த ஒரு பணம் வேணும் இல்லையா? அப்ப அந்த பணத்தை தேடி யார் கொடுப்பாங்க? எவ்வளவு நாளைக்கு ஒரு இடத்துல நம்ம வேலை செய்யறோமோ அந்த இடத்துல இருந்து தானே அந்த பணத்தை நம்ம வந்து கேட்க முடியும், இல்ல வாங்க முடியும், இல்ல அவங்க பாத்துக்கணும் இல்லையா? அந்த எண்ணத்தோட தான் இன்னைக்கு நம்ம அந்த ஒரு தலைப்பு எடுக்க போறோம். அந்த தலைப்புக்கு பேரு தான் ஓய்வூதியம். அந்த ஓய்வூதியம் எப்படி வந்ததுன்ற ஒரு வரலாறை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். Welcome to Varma studio. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி. நாம இன்னைக்கு இந்த ஓய்வூதியத்தினுடைய வரலாறை பார்க்கலாம்னு நாம இன்னைக்கு சொன்னோம் இல்லைங்களா? இந்த வரலாறை தேடி நம்ம பார்க்கும்போது பார்த்தோம்னா அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு எனக்கு. என்னன்னா, நாம இன்னைக்கு ஒரு 21ஆம் நூற்றாண்டுல நம்ம இருக்கிறோம். ஆனா இந்த ஓய்வூதியம் இருந்தாதான் இந்த சமூகத்துல ஒரு கௌரவமான வாழ்க்கையை வாழ முடியும்னு சொல்லிட்டு 3ஆம் நூற்றாண்டுலயே சொல்லியிருக்காங்க. எப்படின்னு சொல்லி சொன்னா, சுக்கராச்சாரியார் அப்படின்றவரு ஒரு 2575 ஸ்லோகங்கள் கொண்ட ஒரு சுக்கிரநிதின்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. அந்த நூல்ல ஓய்வூதியம் சம்பந்தமான அந்த கௌரவமான வாழ்க்கை சம்பந்தமா வாழ்ந்திருக்கிறாரு, சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி சொன்னா அதை நம்ம தேடிதான் இன்னைக்கு பார்ப்போமே, அதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்குவோமே. அந்த சுக்கிரநிதி நூல்ல என்ன சொல்றாங்க 3ஆம் நூற்றாண்டுல அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு அரசன் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, தங்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய அந்த ஊழியர்கள் கிட்ட அல்லது சிப்பாய்கள் கிட்ட அவங்க குடும்பம் கௌரவமா வாழ்றதுக்கு உண்டான ஊதியத்தை கொடுக்கணும். அந்த ஊதியத்தை கொடுத்து பின்னாடி அந்த குடும்பம் பாதிப்பாகாம இருக்கிறதுக்கான ஓய்வூதியத்தையும் கொடுக்கணும். அப்படி கொடுக்காம அந்த மன்னன் தவறக்கூடிய பட்சத்துல என்ன நடக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னு சொல்லி சொன்னா, அந்த சிப்பாய்கள் எல்லாம் மன ரீதியா பாதிக்கப்பட்டு அந்த தேவையான பணம் வராத பட்சத்துல குடும்பம் உணவுக்கும் உடைக்கும் இருப்பிடத்துக்கும் தவறக்கூடிய பட்சத்துல மன ரீதியாக அந்த ஊழியர்கள்லாம் பாதிக்கப்பட்டு அந்த மன்னனையே அழிச்சிருவாங்க அப்படின்னு அந்த சுக்கிரநிதி நூல் சொல்லுது. இந்த அசுரர்கள் எல்லாம் சுக்கராச்சாரியாரை பார்க்க வரும்போது வசிஷ்டர் முதலானவர்கள், இல்ல பிரம்மதேவனால் படைக்கப்பட்டவர்கள், இல்ல அரசர்கள் உள்ளிட்ட எல்லோருக்குமே இந்த விஷயத்தை வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றதா இந்த நூல் வந்து எழுதியிருக்காங்க. உண்மையாவே ஒரு நல்ல விஷயம்தான். ஒரு மன்னனா இருக்கட்டும், இல்ல பிரம்மதேவனால் படைக்கப்பட்ட அத்துணை மனிதர்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும்ன்ற ஒரு நல்ல கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இது 3 முதல் 10 நூற்றாண்டுக்குள்ள எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா மக்களுடைய எதிர்காலத்தை பத்தி எவ்வளவு சிந்திச்சு சொல்றதா அந்த நூல் இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இந்த சுக்கிரநீதி நூல்ல பொதுவான நீதி நெறிகளை சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை பார்த்தோம்னு சொல்லி சொன்னா, அதை நீதி நெறிமுறைகள், பரிபாலினம், போர் முறைகள், சிற்பம், கட்டிடக்கலை, அரசன், அமைச்சன், இவங்களெல்லாம் அதிகாரிகளா காட்டியிருக்காங்க. இதுல எல்லாம் வேலை செய்யக்கூடிய பணியாளர்களை ஊழியர்களா காட்டியிருக்காங்க. அந்த ஊழியர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கூலிக்கு பேரு வேதனம் அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அந்த வேதனத்தை 3 வகையா பிரிச்சிருக்கிறாங்க. அப்பவே அந்த பணியோட தன்மையில 3 வகை இருக்குன்னு நம்ம சொன்னோம் இல்லைங்களா? அந்த 3 வகையில காரியமானம், காலமானம், காரிய காலமானம் அப்படின்னு 3 வகையா பிரிக்கிறாங்க. அப்ப அந்த காரியமானம் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு பொருளை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல எடுத்துட்டு போய் வச்சு அப்பயே கூலி வாங்கிக்கிறது, அதுக்கு பேரு காரியமானம். காலமானம் அப்படின்னு சொல்லி சொன்னா, தொடர்ச்சியா ஒரு வேலையை செய்யறோம், அந்த வேலையை ஒரு வாரத்துக்கோ ஒரு மாசத்துக்கோ ஒரு வருஷத்துக்கோ அப்படி செஞ்சுட்டு அதுக்குண்டான கூலியை வாங்குறதுக்கு பேரு காலமானம். காரிய காலமானம். காரிய காலமானம் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு வேலையை இந்த தேதிக்குள்ள, இந்த மாசத்துக்குள்ள, இந்த வருஷத்துக்குள்ள நான் முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறது. அப்படி அந்த ஒப்பந்தம் போட்டுட்டு அந்த வேலையை முடிச்சு கொடுத்துட்டு அதுக்குண்டான கூலியை வாங்குறது, இதுக்கு பேரு காரிய காலமானம். ஒரு பணியாளர் வந்து வேலை செஞ்சுட்டு அவனுக்கு நோய்வாய்ப்பட்டுறான், அவனால வேலை செய்ய முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு கூட எப்படி அந்த வேதனம்ன்ற கூலியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த நூல்ல சொல்றாங்கன்னா, ஒரு சில மாசத்துக்கு அவனால வேலையே செய்ய முடியல, நோயிலிருந்து அவனால மீள முடியல அப்படின்னு சொல்லி சொன்னா, அவனுக்கு ஒரு சில மாசத்துக்கு உண்டான அந்த சம்பள ஊதியத்துல முக்கா பங்கு கொடுத்துருன்னு சொல்றான். அதே அந்த பணியாளர் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் வேலை செய்ய முடியாம நோய்வாய்ப்பட்டிருந்தானா, அவனுக்கு வந்து ஒரு 3 மாச ஊதியத்தை குறைக்காம அப்படியே கொடுத்துடலாம்னு சொல்றாங்க. அதே ஒரு 5 வருஷம் வரைக்கும் அந்த பணியாளரால எந்த வேலையுமே செய்ய முடியல அப்படின்னு சொல்லி சொன்னா, அவனுக்கு என்ன அவனுடைய குடும்பத்துக்கு தேவையோ அந்த அளவுக்கு அந்த சம்பளத்தை கூட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுக்கிரநிதி நூல்ல சொல்லுது. அதே மாதிரி அந்த பணியாளர் வந்து திருப்பி அவனால வேலைக்கே வர முடியாது, அவன் நோய்வாய்ப்பட்டு படுக்கையிலிருந்து எழவே முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னா வேற வழியே கிடையாது, அந்த குடும்பத்துல ஒருத்தனுக்கு கருணை அடிப்படையில வேலை கொடுத்துருன்னு சொல்றான்.
அதே மாதிரி வந்து 15 நாள் விடுப்பு சம்பளத்தை கொடுங்கன்னு சொல்றாங்க. அதுதான் இன்னைக்கு சரண்டரு. அந்த சம்பளத்தை அப்படியே கொடுக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு அரசங்கிட்ட ஒரு பணியாளர் 40 வருஷம் வரைக்கும் வேலை செஞ்சிட்டான் நல்லபடியா அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த பணியாளர் கடைசி மாசத்துல என்ன சம்பளத்தை வாங்கினாரோ அதுல பாதி சம்பளத்தை அப்படியே கொடுத்துடணும், வாழ்நாள் முழுசும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பணியாளரால வேலை செய்ய முடியாத சமயத்துல வாரிசுக்கு வேலை கொடுக்கணும்னு சொல்றாங்க. அவனுடைய மனைவிக்கு கால் பங்கு ஊதியத்தை கொடுக்கணும்னு சொல்றாங்க. மாற்றுத்திறனாளியாக மகனோ மகளோ இருந்தா அந்த மகனையும் மகளையும் பாதுகாக்கிறதுக்கு கால் பங்கு சம்பளத்தை கண்டிப்பா கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மகன் படிச்சு முடிச்சு வேலைக்கு வரக்கூடிய சமயத்துல அந்த பையனுக்கு வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் நடைமுறையில 3ஆம் நூற்றாண்டுல இருந்து 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருந்ததுன்னு சொல்லிட்டு சுக்கிரநீதி நூல் சொல்லுதுங்க. இது நாம ஒன்றும் புதுசா சொல்லலையே. கண்ணியமா வாழக்கூடிய அந்த பணியாளருடைய மகளுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் அந்த கால் பங்கு பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டோம். சுக்கராச்சாரியார் சொன்ன அந்த கூற்றுப்படி பார்த்தோன்னு சொல்லி சொன்னா, நிறைய ராஜராஜ சோழன் காலத்துல இருந்து நிறைய அரசர்கள் காலத்துல அப்படியெல்லாம் தாங்கிட்ட வேலை செய்யக்கூடிய அந்த சிப்பாய்கள் முதல் பணியாளர்கள் வரை எல்லாருக்குமே அந்த மாதிரியெல்லாம் கொடுத்துருக்காங்க. கூடுதலா வேலை பார்த்தாங்கன்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு ஓவர் டைம் வேஜ் வந்து கொடுத்துருக்காங்க, கூடுதல் படியை வந்து கொடுத்துருக்காங்க, வெகுமதியை கொடுத்துருக்குறாங்க, கருணை அடிப்படையிலான பணி நியமனத்தை அந்த குடும்பத்துக்கு கொடுத்துருக்காங்க, குடும்ப ஓய்வூதியத்தை கொடுத்துருக்குறாங்க, காலம் பூரா ஓய்வூதியத்தை கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து காலங்காலமா வந்ததுன்றதை பார்க்கும்போது இவ்வளோ பெரிய காலகட்டமா இன்னைக்கு இதுக்கு உண்டான ஒரு பெரிய ஃபைட்டு நடக்குதுன்னு நமக்கு ஒன்றும் தெரியலங்க. ஒரு கறவை மாடு பால் கொடுக்கணும், பால் கறக்கணும்னு சொன்னா முதல்ல அந்த கறவை மாட்டினுடைய கன்று குட்டி ஓரளவுக்காவது அந்த பசியை ஆத்திக்கணும். அம்மா கிட்ட இருந்து பால் குடிச்சு அந்த பசி ஆறின பின்னாடி தான் நம்மள பால் கறக்க விடும். இதுதானே நியதி. இப்போ ஒரு அரசு ஊழியனோ இல்ல சிப்பாயோ இல்ல வேற பணியாளர்களோ யாரா இருந்தாலுமே முதல்ல நிம்மதியா நாம வேலை செய்யக்கூடிய இடத்துல வேலை பார்க்கணும், எந்த மன பிரச்சனையும் இல்லாம வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா முதல்ல அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்கள் பசியாறணும், நல்ல ஒரு ஒழுக்கமான ஒரு கல்வி இருக்கணும், சுற்றுப்புற சுகாதாரம் வேணும், தூய்மையான தண்ணி வேணும், இருக்கிறதுக்கு இருப்பிடம் வேணும், உடுக்கிறதுக்கு துணி வேணும். இதெல்லாம் இருந்தா தானங்க அந்த பணியாளரோ அந்த சிப்பாயோ அந்த மற்ற ஊழியர்களோ ஒரு நல்ல நிலைமையில வேலை பார்க்க முடியும். எல்லாம் காளை மாடும் கண்ணுக்குட்டியும் அந்த கோட்பாடு தாங்க. கறவை மாடு கன்றுக்குட்டி கோட்பாடு தான், வேற ஒண்ணும் இல்லை. ஒரு அரசு ஊழியனுடைய உழைப்ப முழுசுமா சுரண்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு அரண்மனை ஊழியனா கூட இருக்கட்டும், முழுசுமா சுரண்டணும்னு சொன்னா அந்த குடும்பம் ஓரளவுக்காவது பராமரிக்கப்படணும். அது அரசாங்கமோ அரண்மனையோ யாரோ ஓரளவுக்காவது பராமரிக்கணும். அந்த அடிப்படையில தான் அரசர்கள் ஒரு சில சலுகைகளை ஓய்வூதியமா பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு அந்த வரலாறு சொல்லுது. என்னன்னு சொன்னா, 3ஆம் நூற்றாண்டுல இந்தியாவில தான் மொத மொத ஓய்வூதியம் கொடுத்ததா தொடங்கப்பட்டதா அந்த சுக்ரா நிதி நூல் சொல்லுது. அதுக்கு பின்னாடி தான் இங்கிலாந்துல நவீன ஓய்வூதிய திட்டம் அப்படின்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. முதன் முதலா மாநில அரசு பென்ஷன் என்பது 1880ல ஓட்டோமான் பிஸ்மார்க் என்பவரால் இங்கிலாந்துல துவங்கப்பட்டது என்று வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. உலகினுடைய முதல் பென்ஷன்தாரர் யாருன்னு பார்த்தோம்னா இங்கிலாந்து நாட்டினுடைய துறைமுக பணியாளர் மார்டின் ஹார்சம் என்பவர் தான் முதல் பென்ஷன்தாரர் என்ற ஒரு அறிவிப்பை நம்ம பார்த்திருக்கோம். சோவியத் யூனியன் தோன்றின பின்னாடி தான் உழைப்பாளிகளுக்கான ஊதியம், ஓய்வூதியம் எல்லாமே உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த கோட்பாடு அப்பதான் உருவாக்கப்பட்டிருக்கு. அது பின்னாடி இன்னைக்கு உலகமெல்லாம் பரவி இன்றைக்கு உழைப்பாளிகளுக்கு உண்டான, அரசு ஊழியர்களுக்கு உண்டான ஓய்வூதியமாக உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த வரலாறுல சொல்லுது. ஆனா இதுல பார்த்தோம்னா எவ்வளவு சிரமம் இருக்கு பார்த்தீங்கன்னா, ஊதியம், ஓய்வூதியம், 8 மணி நேர வேலை, இதெல்லாம் வாங்குறதுக்கான நடந்த அந்த அனைத்து உழைப்பாளிகளுடைய போராட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அதெல்லாம் பண்ணி தான் இந்த ஓய்வூதியத்தையே வாங்கியிருக்காங்க. ஓய்வூதிய சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொல்லி சொன்னா, எந்த காரணத்தை கொண்டும் நீதிமன்றமோ கடனுக்கு ஈடாகவோ அல்லது ஓய்வூதியத்தை முடக்கவோ கண்டிப்பாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஓய்வூதிய சட்டம் சொல்லுது. இந்த ஓய்வூதியம் சம்பந்தமான ஒரு முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு குடும்பத்தினுடைய மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு அரண் என்பதே இதுக்கு வந்து பொருள். அப்போ இது வந்து ஒரு கருணையால கொடுக்கக்கூடியது கிடையாது, இல்ல ஒரு பிச்சையா கொடுக்கறது கிடையாது. இது வந்து ஒரு குடும்பத்தினுடைய மிகப்பெரிய ஒரு சமூக பாதுகாப்பு இந்த ஓய்வூதியம் அப்படின்றதுனாலதான் இவ்வளவு விளக்கமும் அந்த நூல்ல கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, ஒரு 3ஆம் நூற்றாண்டுல இருந்து ஒரு 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அரசர்களாகட்டும், பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கமாகட்டும், அந்த சூழல்லையே தாங்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய அந்த பணியாளர்களை, ஊழியர்களை இவ்வளவு சலுகைகளை கொடுத்து அந்த குடும்பத்தை வந்து பராமரிச்சு பாதுகாத்திருக்காங்க. அப்பதான் அந்த நிர்வாகம் நல்லபடியா நடக்கும்ன்ற எண்ணத்துல இதெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஆனா இந்த சூழல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன கலாச்சார சூழல்ல எவ்வளவு பொருளாதாரம் தேவைப்படுதுங்க. இன்னைக்கு உழைப்புக்கேற்ற அந்த பணம் வேணும், கல்விக்கு குழந்தைங்களுக்கு பணம் வேணும், ஒரு குடும்பத்தை பராமரிக்கிறதுக்கு பணம் வேணும். மன உளைச்சல் இல்லாம அந்த பணியாளர் வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, அதையெல்லாம் கொடுத்து நாம ஏன் அந்த குடும்பத்தை பராமரிக்க கூடாது? அப்படியெல்லாம் நாம இன்ன வரைக்கும் நம்ம பராமரிச்சு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, நிச்சயமா ஒரு நல்லபடியான மனமகிழ்ச்சியான பணியை இந்த நிர்வாகத்துக்கு கொடுத்து அந்த பணியாளர்களால ஊழியர்களால நல்லபடியான ஒரு வாழ்க்கையை கொடுக்க முடியும் இல்லையா? அப்போ இந்த நாடு இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு வல்லரசு நாடா ஆவறதுக்கு நாமளும் முன்கை எடுக்கலாம் இல்லையா? நன்றி. நான் உங்கள் தோழர் எஸ் தமிழ்ச்செல்வி.